தெய்வ வழிபாடுகளை சித்தி செய்யும். இந்த காலை ஒன்பதாம் இடம் பத்தாம் இடம் ஜென்மஸ்தானம். இந்த ஒன்று அஞ்சு ஒன்பதினுடைய சேர்க்கை எப்போ வருதோ தெய்வ வழிபாடு கிடைக்கும். தெய்வ வழிபாடு கிடைக்கக்கூடிய காலம், மந்திர உச்சாடனங்கள் செய்யக்கூடிய காலம், மந்திர சித்திகள் தரக்கூடிய காலம். இந்த ஒன்பதோட இடம் நல்லா இருந்தால் தான் மந்திர சித்தி ஆகுங்க, இல்லைன்னா மந்திர சித்தி ஏற்படாது. நீங்கள் உட்காந்து பூஜை செஞ்சிட்ருப்பீங்க, இல்லை வெளியூர் போகணுன்னு நினைப்பீங்க, ஏதோ ஒன்று செய்யணும், திருப்பதிக்கு போகணுன்னு நினைப்பீங்க, ஏதோ ஒன்று பண்ணணும்னு நினைப்பீங்க. அதுக்கப்புறம் ஒரு வேறு வேலை வந்துடும். வேறு உடம்பு சரியில்லாமல் போகிறதா இருக்கலாம், அல்லது முக்கியமாக உங்கள் நண்பர்கள் ஏதோ ஒரு இடத்துக்கு நாங்கள் அந்த பிஸ்னஸ் ட்ரிப்பு அங்கே போகணும் அங்கே வாங்கன்னு போகலாம், அல்ல வேறு ஏதாவது அலுவலகத்தில் உங்களுக்கு லீவ் கிடைக்காம போகலாம், அல்ல ஏதோ ஒரு பிரச்சனையினால் அது செய்ய முடியாமலே தட்டி தட்டி போயிடும். இல்லை ஆன்லைனில் போய் அதை புக்கிங் பண்ணி பார்த்தீங்கன்னா புக்கிங் இல்லாமல் போயிடும். இந்த மாதிரி ஏதோ ஒன்று தட்டி போயிடும். அப்போ எப்போ தாங்க இது கிடைக்கும், எப்போ தாங்க இதை செய்யலான்னு கேட்டிங்கன்னா அதுக்கு அந்த ஒன்பதாம் இடம் வலிமை ஆகணும்.